சூர்யா, என் ஃபோனை பாத்தியா? இங்கே தான் வச்சு எங்கே போச்சுன்னு தெரியல. சூர்யா, சூர்யா ஃபோனை பாத்தியா?
ஏன் உன் லவ்வர் கிட்ட பேசணுமா?
ஃபோனை கொடு சூர்யா, கொடு சூர்யா.
எத்தனை நாள் அடிட்டு நடந்துட்டு இருக்கு?
நீ நினைக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை சூர்யா, ஃபோனை கொடு.
என்னடி மாட்டிக்கிட்டவன் பயமா இருக்கா?
நீ நினைக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை சூர்யா, ஃபோனை கொடு. ஃபோனை கொடு
ஏய், நான் நினைச்சதை விட நீ மோசமா ரெடி பண்ணி வச்சிருக்க. உன்னை பார்த்தா என்ன முட்டை மாதிரி இருக்கா? நான் இருக்கும்போதே அவனுக்கு மெசேஜ் அனுப்பியிருக்க. ஒரு மெசேஜிங் படிக்கும்போது சே அருவருப்பா இருக்குடி அப்படின்னு நான் அவனை குறை வச்சுட்டேன். அவனை அவ்வளோ பிடிக்கும்னா வீட்டில் சொல்லி அவனே கல்யாணம் பண்ணிருக்க வேண்டியதானே? என் வாழ்க்கையை ஏன்டி கெடுத்த? ஏய் ஏய், இப்படி பண்றதெல்லாம் பண்ணிட்டு அழுது நாடகம் ஆடி இருந்தேன்னா வச்சுக்க செம்ம காண்டாயிருவேன். ஒழுங்கா பதில் சொல்றி.
சூர்யா, நான் உன்னை காலேஜில் படிக்கும்போது லவ் பண்ணது உண்மைதான். ஆனால் இப்போ எங்களுக்குள்ள ஒன்றும் இல்லை சூர்யா.
ஓ, உங்களுக்குள்ள ஒண்ணுமே இல்லை. அப்புறம் எதுக்கடி அவன் மிஸ்ஸையும் அனுப்புனதுக்கு ஹார்ட் அனுப்பியிருக்க? லைஃப்லாம் எப்படி போகுதுன்னு அக்கறையா கேட்டிருக்க. பத்தாதுக்கு அவனுக்கு மோட்டிவேஷன்லாம் வேற பண்ணியிருக்க. அந்த மயிறு எப்படி போனா உனக்கு என்னடி? அவன் கூட எப்போ பிரியா பேசுவ? ம், நைட் நான் தூங்கும் போது பேசுவியோ?
சூர்யா ப்ளீஸ், நான் அப்படிப்பட்ட பொண்ணு இல்லை சூர்யா. அவனை தான் மெசேஜ் பண்ணான்.
மெசேஜ் பண்ணா பிளாக் பண்ண வேண்டியதானடி? சி, எனக்கு உனக்கு பாஸ்ட் இருந்ததை பத்தி எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா அது இப்போ கண்டினியூ ஆகிறதா என்னால ஏத்துக்க முடியல.
ஐயோ, கண்டினியூனா ஆகல சூர்யா, கொஞ்சம் என்ன பேச விட. அவன் 2 நாள் முன்னாடி தான் மெசேஜ் பண்ணான். இந்த மாதிரி எனக்கு வாழ வெறுப்பா இருக்கு, லைஃபே பிடிக்கல அப்படின்னு சொன்னான். அதனால தான் நான் ஜஸ்ட் ஒரு பர்சனாக அவனை கேர் பண்ணுறதுக்காக பேசினேன். மற்றபடி நீ நினைக்கிற மாதிரி எதுவுமே நடக்கலை, எதுவுமே இல்லை சூர்யா. அவன் என் மனசுலயும் இல்லை. என்னை தயவு செஞ்சு தப்பா நினைக்காத.
ஐயோ, நான் உன்னை தப்பா நினைக்கல பிரியா. நீங்க லைஃப் மோட்டிவேஷன் பத்தி பேசும்போது இடையில உங்க பாஸ்ட் மெமரிஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்கீங்களே, அந்த இளவு தான் என்ன உன்னை தப்பா நினைக்க வைக்கிது. முக்கியமா அதுல நம்ம கிளாஸ்ல தனியா இருந்த டாபிக் பத்தி அவன் பேச ஆரம்பிச்சப்போ தயவு செஞ்சு அதை பத்தி பேசாத அர்ஜுன்னு சொல்லியிருக்கல்ல, அப்படி என்ன நடந்துச்சு பிரியா உங்களுக்குள்ள?
அந்த மாதிரி எங்களுக்குள்ள எதுவுமே நடக்கல சூர்யா.
அதை நான் எப்படி நம்புறது?